அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த மகிழ்ச்சிகரமான இன்பகரமான பொழுதிலே உளவியல் ரீதியாக எங்களுடைய மூளையை இரண்டாக பிரிப்பார்கள். இடது மூளை வலது மூளை என்று ரெண்டு பிரிவாக பிரிக்கப்படுகிறது. அப்ப எங்களுடைய இடது மூளையை வலது புறம் செல்வாக்கு செலுத்துகிறது. அடுத்தது வலது மூளையை இடதுபுறம் செல்வாக்கு செலுத்துகிறது. ஆக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடது மூளையில தான் எங்களுடைய படிப்பு, பரீட்சை எழுதுதல், மொழி தேர்ச்சி, கணித தேர்ச்சி, இவ்வாறான வெண்திறன்கள் என்று இவை சொல்லுவார்கள். இந்த திறன்கள் எல்லாம் அதில் தான் இருக்கும். அதாவது லொஜிக்கல், அதாவது ஒரு தத்துவார்த்த ரீதியான சிந்தனை, ஞாபகம், மனப்பாடம் செய்தல், பரீட்சையில் வெற்றி கொள்ளுதல். அப்ப இது எல்லாம் இந்த அகாடமிக் என்று சொல்லப்படுகின்ற இந்த வலது புற கை இடது மூளை கையாள்கிறது. அடுத்தது வலது மூளை என்று வலது மூளையை தான் கூடுதலாக பயன்படுத்த வேண்டும் சொல்லுகிறார். அப்ப உங்களுடைய வலது மூளை எதை செய்கிறது என்று சொன்னால் அது மகிழ்ச்சிகரமான எமோஷனல், மன எழுச்சிகளை ஒழுங்குபடுத்துகிறது, மகிழ்ச்சியை ரசிக்கிறது, பாட்டு கேட்கறதுல மகிழ்ச்சியை காண்கிறது, விழிப்புணர்வு, சினிமா படம் பார்த்தல், பொழுதுபோக்கு, சந்தோஷம், இவையெல்லாம் இந்த வலது மூளையில இருக்கு. அப்ப நாங்க கூடுதலாக சொல்வார்கள் இந்த இடது கையை பயன்படுத்துறது. இருபத்தி ஓராம் இருபத்தி ரெண்டாம் நூற்றாண்டு இரண்டு கைகளையும் பயன்படுத்த. எங்களோட பழைய ஆக்கள் அரிசி இடிக்கிறது, அம்மி அரைக்கிறது, ஐயா அந்த தீபம் காட்டுறது, இந்த இரண்டு கைகளை நீங்களும் இன்றிலிருந்து இந்த ரெண்டு கைகளையும் பயன்படுத்துவோம். அப்ப ரெண்டு மூளையும் பயன்படும். அப்ப இந்த ரெண்டு மூளையையும் பயன்படுத்தி ஒன்றாக வினைத்திறனாக்குகின்ற செயற்பாடுகள் இன்று தேவையாக இருக்கிறது, கல்வியிலையும் சமூகத்திலையும் வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும். அப்ப பாருங்க, அப்ப இந்த ரெண்டு பக்கத்தையும் பயன்படுத்தணும். சில பேர் ஒரு பக்கத்தை தான் பயன்படுத்துகிறார்கள், சில பேர் மற்ற பக்கத்தை தான் பயன்படுத்துகிறார்கள். இந்த இரு பக்கங்களையும் வலது மூளையையும் இடது மூளையையும் பாருங்க, எமோஷனல் இருக்குது, இங்கால கல்வி இருக்குது, இது ரெண்டையும் இணைக்கின்ற பொழுது மிக உயர்ந்த சாதனை மட்டம், சாதனை மட்டத்துக்கு உயரலாம். ஆக எங்களோட பிள்ளைகளை அடுத்த சந்ததியை சாதனை மட்டத்துக்கு உயர்த்துவதற்கு உலகளாவிய ரீதியில யுனெஸ்கோ நிறுவனம் இதற்கான பல வழிகளை எடுத்து காட்டுகின்றது. ஆகவே இருபத்தி ஓராம் இருபத்தி ரெண்டாம் நூற்றாண்டுல இந்த வலது மூளையையும் இடது மூளையையும் பயன்படுத்தி ரெண்டு மூளையையும் பிரயோகிக்கின்ற செயலாற்றுகைகள் தேவையாக இருக்கின்றன. அப்ப கூடுதலாக நீங்கள் இனி இந்த இடது கையை இடது கையில கன வேலையில செய்யுங்க. அப்ப வலது மூளை கொஞ்சம் மேலும் விருத்தியாகும். அது சாஃப்ட் ஸ்கில் என்று சொல்வார்கள். மென்திறன்கள் பாருங்க, ஒருத்தரை வசீகரித்தல், உங்களுடைய நடை, உடை, பாவனை, நீங்கள் ஒரு பேட்டியில நீங்க ஒரு பேட்டி கொடுக்கிறது, இப்படி ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறது. ஆக இந்த வன்திறன்களும் மென்திறன்களும் இணைந்து இடது மூலையும் வலது மூலையும் இணைந்து பிரயோகிக்கின்ற ஆற்றலை உளவியல் ரீதியாக வழங்குகின்ற சமகால செயற்பாடுகள், விளையாட்டுக்கள், கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் பாருங்க, இவற்றிலே எல்லாத்திலையும் பிள்ளைகளை பங்கு பெற்ற விடணும். அப்ப பிள்ளைகளை படிப்போட அவர் ஒரு மியூசிக்கல் ஒரு ஒரு பாட தெரிஞ்சவரா அல்லது ஒரு கருவியை இயக்கக்கூடியவராக, அவர் ஒரு விளையாட்டு தேர்ச்சி உள்ளவராக, அவர் ஒரு மிருதங்கம் அடிப்பவராக, அவர் ஒரு ஆட்கீறவராக, சித்திரங்கீறவராக. அப்ப பாருங்க, ஒரு தேர்ச்சியோட மட்டுமில்லை, பல தேர்ச்சிகளை அவர் பயிற்சி எடுத்து வைத்து கொண்டார் என்று சொன்னால் இந்த ரெண்டு மூளையும் பிரயோகிக்கப்படும். ஆக அந்த ரெண்டு மூளையையும் பிரயோகிக்கின்ற பொழுது, இந்த வடது வலது மூளையும் இடது மூளையும் பிரயோகிக்கின்ற பொழுது சாதனை மட்டத்துக்கு அவர் செல்கின்ற வாய்ப்பு அதிகரிக்கும். இதற்கான சந்தர்ப்பங்களை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.